ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியாவில் இருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி கடை லீவு, அதனால் ஊர் சுற்ற போகிறேன். ஊர் சுற்றினா நம்ம நண்பர்கள்லாம் போய் பார்க்க போகிறேன். ஒவ்வொரு ஏரியாவில் நம்ம நண்பர்கள் இருக்காங்க. அந்தந்த ஏரியாவை காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம நண்பர்களையும் அப்படியே பார்த்துட்டு வருவோம். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ந்து போகலாம். நம்ம போகக்கூடிய பஸ் வந்துருச்சு. இந்த ஏரியா வந்து சவுக்கட். இந்த ஏரியா பேர் சவுக்கட்னுபாங்க. சவுக்கட்னா இப்போ கோலாலம்பூரில் ஒரு பிரபலமான ஏரியா. ம் ம் நம்ம தமிழ்நாடு சாப்பாடு நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, நம்ம இறங்க போகிறோம். இறங்கிட்டு நம்ம பேசுவோம். இப்போ நம்ம பஸ் ஸ்டாப்பில் இறங்கியாச்சு. அப்படியே வாங்க, நம்ம நடந்து போவோம். இதுதான் நம்ம வந்து ஏரியா சியாம்பூட். இதுதான் சியாம்பூட் ஏரியா. உள்ளே போனால் சியாம்பூட் டாலம் வரும். அப்படியே பஸ்ஸு வந்து இறங்கி ஒரு வழியாக வந்துட்டு இருக்கோம். அந்த கடையில் சாப்பிட போகிறோம். அலி நாசி கண்டார், ஏஎஃப்சி அலி நாசி கண்டார். நாங்கள் இப்போ போய் உள்ளே சாப்பிடுவோம். என்ன ரொட்டி போடுறாப்புல, ரொட்டி சென்னை. புத்தங்கு, மீன் முட்டை, கோபிஸு, கீழே மீன் குழம்பு, கோழி பரோட்டெல்லாம் இருக்குது. சாப்பாடு ஒன்று வெண்டிக்காய் முட்டை ஆம்லேட் இருக்குது. சிக்கன் நல்லா சூடாக இருக்குது. அப்பப்போ அப்படியே சூடாக கொடுப்பாங்க உங்களுக்கு. கோழி இது நாசி கண்டாரானே, நாசி கண்டார். நமக்கு ஒரு சாப்பாடு கொடுங்க. வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது. ஆ, இன்னைக்கு வந்து கோழி சாப்பாடு சுட சுட சாப்பிட போகிறோம்.
கோழி சாப்பாடு வாங்கியாச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு வந்தாச்சு. இந்த கார்டு, இந்த கார்டு வந்து உள்ள பில் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கார்டை வச்ச பக்கம் நம்ம எவ்வளோ சாப்பிட்டு வந்து பில்லு வந்துடும். வாங்க சாப்பிடலாம். ஆசி கண்டாரு கோழி அப்படியே முழு லெக் பீஸ், முழு பீஸாக வச்சுருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ தொழுகணும். இந்த கடையிலே சூறா ஒன்று இருக்குது, தொழுதுட்டு அப்படியே கிளம்பிட்டு. இதுதான் சூறா, தொழுகக்கூடிய சூறா. தொழுவுருக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் மலேசியாவில் வந்து இந்த மாதிரி தொழுவுருக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். சாப்பாடு காசு கட்ட போகிறோம். யூடியூப்ல போடலாம்ல? யூடியூப்ல போடலாம்ல? நீங்கள் எந்த ஊர்ண்ணே? தஞ்சாவூரா? சும்மா சாப்பிட்டாச்சு, நம்ம கிளம்புறோம். சரி மக்களை, இப்போ நம்ம வந்து இந்த கடை சாப்பிட்டாச்சு. சரி நண்பர்களே, இப்போ உள்ளே போன பக்கம் நம்ம நான் வேலை பார்த்த கடை பழைய கடை இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதாங்க நம்ம சிகாம்பூட்டி ஏரியா. இது வந்து உள்ளே நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கடையிலேருந்து உள்ளே போய் உள்ளே வரணும். உள்ளே வந்தால் நம்ம பழைய கடை இருக்குது. இந்த ஏரியா எப்பயுமே இப்படி தான் இருக்கும். காலை வியாபாரம் மதிய வியாபாரம் தான் இருக்கும் இந்த கடையில். சாயந்தரம் கடை அடைச்சிருவாங்க. இவர் நம்ம பழைய முதலாளி. இவர் வந்து நம்ம மலேசியாக்காரங்க. நீங்கள் எந்த ஊர்? சீர்காழி பக்கத்தில் திருமுல்லை வாசல். அவங்க ஃபேமிலி எல்லாம் அங்கே இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து சொந்தம் கல்யாணம் பண்ணி ஃபேமிலி எல்லாம் அங்கே இருக்காங்க. சரி மக்களே, நம்ம பழைய முதலாளி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம். அடுத்த இன்னொரு கடை இருக்குது, அந்த கடையை போய் பார்த்துட்டு அப்படி போவோம். என்ன பார்ப்போம்.
ஓகே, நல்லது. அல்ஹம்துலில்லாஹ், வந்ததுக்கு சந்தோஷம்.
ஓகே
மறக்காம வந்தீங்க. அது வரைக்கும் அல்லாஹ் தஆலா உங்க நல்ல முறையில்
சரி சரி பார்ப்போம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி ஓகேண்ணே, பார்ப்போம் பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே வேலை பார்த்த கடை தெரிஞ்சவர் கடை தான். அவர் கடைக்கு இப்போ வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இவங்க வந்து ஆர்ஸ் மந்துக்காரவங்க. ஆ பார்த்து பல வருஷம் ஆச்சு. எட்டு பத்து வருஷம் இருக்குமா?
ஊருக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
நம்ம வேலை பார்த்த பழைய கடை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இங்கே தான் வேலை பார்த்தோம். இந்த ஏரியாவில் எப்படின்னா காலை வியாபாரம் நல்லாயிருக்கும், மதிய வியாபாரம் நல்லாயிருக்கும். அவ்வளோ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கடையை அடைச்சிருவாங்க. இப்போ மணி நாலரை ஆச்சு, அவ்வளோ அடைக்கிற டைம். இப்போ நம்ம பழைய மலையாள கடைக்கு வந்திருக்கோம். லீமைஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, லீமைஸ் குடிக்கிறோம். நம்ம அண்ணன் ஒருத்தர் கூட இருக்கார், ஒரு மண்டபம், அவர் பார்த்துக்குங்க. ஹாய் சொல்லுங்க. ஆ, ஒரு மண்டபத்துக்காரு, ராமேஸ்வரம் பக்கத்தில். இவர் நம்ம க- பழைய கடை முதலாளி, பார்த்துங்க. ஆர்சமங்கலம், நம்ம அண்ணன் வந்து ஆர்சமங்கலம். இதோட அடுத்து நம்ம அப்படியே கிளம்புவோம். போகிற வழியில நம்ம ஊருக்கார கடை ஒன்று இருக்கு, அவரையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். இது வந்து இந்த போகிற வழியில நம்ம ஊருக்காரங்க கடை இருந்துச்சு. இப்போ என்ன இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் டவுட் ஏன் கடை வச்சுருந்தாங்க, இப்போ யார் வச்சுருக்கான்னு தெரியல. மற்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். சியாம்பூட்டு ஏரியாலே தாவூத் ரெஸ்டாரண்ட் கேட்டால் யாரு கேட்டால் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் இது. ஆஹ் நம்ம அண்ணன் எல்லாம், நான் அண்ணன் எல்லாம் எல்லாம் ஒரு ஒரே இடத்துல வேலை பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போனோம்ல, அங்கே வேலை பார்த்தோம். இப்போ அண்ணன் இங்கே பார்க்குறாப்புல. இது வந்து இளையாங்குடிக்காரங்க கடை. இவர் நம்ம அண்ணன் வந்து பரமக்குடி, பரமக்குடி தானே? ஓகே நண்பர்களே, சியாம்பட்டி ஏரியாவில் நம்ம சொந்தங்கள்லாம் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜமீக். பாய்.